அனைவருக்கும் வணக்கம். உணவில்லாமல் வாழும் கலை நியமக்கலை பயிற்சியில் இன்னைக்கு வந்து பத்தாம் பக்கத்துலேருந்து பார்க்குறோம். இனிய அவர்களுக்கு வணக்கம். நம்ம மனித மூளை வந்து கம்ப்யூட்டர் மாதிரி நமக்கு வந்து நம்ம அறநூறு கோடி மக்களும் அறநூறு கம்ப்யூட்டர்னு சொல்லி ஐயா நேற்று வரைக்கும் எழுதியிருந்ததை பார்த்தோம். இன்னைக்கு இது கம்ப்யூட்டர் யுகம். மனித உடலில் இந்த கம்ப்யூட்டர் யுகம். இந்த மனித உடலை விட மிகச்சிறந்த கம்ப்யூட்டர் நீங்கள் நினைத்து கூட பார்க்க முடியாது. இத்தகைய பெரிய கம்ப்யூட்டரை இந்த அறநூறு கோடி மக்களும் தன்னுடன் வைத்திருக்கிறார்கள் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஆனால் அதன் நியாயமான விரிவான உபயோகத்தை சரியான கல்வி இல்லாததால் அறிந்து கொள்ளாமல் மனித இனத்தில் தொண்ணூற்றொன்பது சதவீதத்தினர் இயற்கைக்கு விரோதமாக வாழ்ந்து தன்னையும் சன் தன் சந்ததியையும் வீணடித்து கொண்டிருக்கிறார்கள். அதாவது வந்து அந்த கம்ப்யூட்டர் மூளையை அதை வந்து உபயோகப்படுத்தாமல் தன்னையும் தன் த குழந்தைகளையும் வந்து சரியாக பயன்படுத்தலை அப்படின்னு சொல்லி அவங்க வந்து எழுதியிருக்காங்க. இந்த நிலையின் உச்சக்கட்டத்தை தற்போது உலகளாவிய நிலையில் ஜனத்தொகை கட்டு ஜனத்தொகை கட்டுப்பாடு என்ற அறியாமை தலைதூக்கி நிற்கிறது. அதாவது வந்து இதில் ஜனத்தொகை கட்டுப்பாடு இல்லாமல் ஜனத்தொகை அதிகமாக இருக்குது அப்படின்னு சொல்லி சொல்லுதாங்க. சரிங்களா? இதை சித்தர்கள் இதை அனுமதிக்க மாட்டார்கள். அதற்கான முதல் முயற்சியாக இந்த புத்தகம் எழுதப்படுகிறதுன்னு எழுதியிருக்காங்க. சரிங்களா? இதில் மனி மனி இந்த மனித உடல் என்ற கம்ப்யூட்டர் அண்டவெளி என்ற மிகப்பெரிய கம்ப்யூட்டருடன் யோக சக்தியால் தொடர்பு பெற்று வேலை செய்யக்கூடியது. நம்மளோட உடல் வந்து யோக சக்தியால் அண்டவெளி சக்தியோட தொடர்பில் இருக்கக்கூடியதுன்னு சொல்லி போட்டிருக்காங்க. இதைத்தான் யோகி யோகிகள் அஷ்டமா சித்திகள் என்று கூறினார்கள். இதை வந்து நமக்கு வந்து யோகிகள் என்ன சொல்லியிருக்காங்கன்னா அஷ்டமா சித்தின்னு சொல்லியிருக்காங்க அப்படின்னு சொல்கிறாங்க. இதை பற்றிய விவரங்களை பதஞ்சலியின் யோக சூத்திரங்கள் விவரிக்கின்றன. நம்ம பதஞ்சலி ஐயாவோட யோக சூத்திரங்கள் புக்கில் வந்து இதை பற்றி எழுதியிருக்காங்கன்னு சொல்கிறாங்க. இதை பற்றி இது பற்றிய விளக்கங்கள் வேறு ஒரு அத்தியாயத்தில் நான் தரப்போகிறேன். முன்னுரையில் இந்த விவரங்கள் போதும். ஓகே, இந்த முன்னுரையில் இந்த விவரம் போதும். இன்னொரு அடுத்த அத்தியாயம் பண்ணும்போது உங்களுக்கு அந்த விளக்கத்தை அடுத்தால தாரேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அதை பதஞ்சலி ஐயா சூத்த சூ சூத்திரங்களில் இருக்கிற இதை நான் வந்து அடுத்தது தாரேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. வேலைவாய்ப்பு என்ற தலைப்பை எடுத்துக்கொண்டால் யாருக்கும் போட்டி இல்லாத வேலைவாய்ப்பை இந்த கலை தருகிறது. இந்த கலை வந்து வந்து யாருக்குமே போட்டி இல்லாமல், அதாவது வந்து ஒருத்தருக்கு ஒருத்தர் போட்டி பொறாமையால் நீ பெருசு நான் பெருசுன்னு சொல்லி இது பண்ணிட்டு இருக்காங்களே, அதனால் அப்படி இல்லாமல் அவரவர் இதுக்கு தகுந்தால வேலைவாய்ப்பு தரப்படுகிறது அப்படின்னு சொல்லி போட்டிருக்காங்க. சரிங்களா? யாருக்கும் போட்டி இல்லாமல் வேலைவாய்ப்பு தரப்படும் அப்படின்னு போட்டிருக்காங்க. தொடர்ந்த முயற்சியினால் ஆறு மாதங்களில் இக்கலையை கற்றுக்கொண்டு மற்றவர்களுக்கும் சொல்லித்தர முடியும். எந்த சொந்த தொழிலும் இதற்கு இணையாக முடியாது. பெண்களும் இதை யோகிகளாக இருக்கிறார்கள், இருந்திருக்கிறார்கள், இனிமேலும் இருப்பார்கள். இதில் வந்து யாருக்கும் வந்து போட்டி போட்டு சொல்லணுங்கிற தேவையில்லை. ஆட்டோமேட்டிக்காக வந்து யார் எதை கற்றுக்க அந்த நூற்றி ஐம்பது நாள் அந்த பயிற்சி எடுத்திருக்காங்களோ அவங்க ஆட்டோமேட்டிக்காக கற்றுத்தரப்பட இதில் பெண்களும் இதில் வந்து கத் கற்றுருக்காங்க, இனியும் கற்றுத்தர போகிறாங்க அப்படிங்கிறத சொல்லியிருக்காங்க. சரிங்களா? உடல் நலம் என்ற தலைப்பை எடுத்துக்கொண்டால் நீர் உணவு முறை எந்த திருக்குறளில் திருவள்ளுவரால் சிபாரிசு செய்யப்பட்ட சிறந்த முறை. இந்த உடலின் உள்ளே நம் உடலின் உள்ளே சேர்த்து சேர்ந்துவிட்ட பழைய மருந்துகள் வேறு எந்த வைத்தியத்திலும் வெளியே எடுக்க முடியாது. மருந்தினால் மருந்தை வெளியே எடுக்க முடியாது. அதாவது வந்து நம்ம உடலில் உள்ள கழிவுகளை வேற எந்த மருந்தாலையும் எடுக்க முடியாது. வே வேற ம மருந்துகள் இருந்தாலும் மருந்து கொடுத்து ம மருந்து கழிவுகளை வெளியேற்ற முடியாதுன்னு சொல்லி சொல்கிறாங்க. தண்ணீரை மட்டும் உணவாக கொண்டதால் பழைய மருந்துகளை என் உடலில் இருந்து வெளியே எடுத்து என் உயிரை நான் ஏழு வருடங்களுக்கு முன்பே காப்பாற்றி கொண்டேன். அவர் ஏற்கனவே என்ன என்ன பண்ணியிருக்காங்க, வெறும் தண்ணீரை மட்டும் குடித்து ஏழு வருடங்களுக்கு முன்பே தண்ணீரை மட்டும் குடித்து அவங்க உடலில் உள்ள டாக்ஸினை வந்து வெளியேற்றிருக்காங்க. என் மருந்துகளை நானே என்ன வெளியில் எடுத்திருக்கேன் அப்படின்னு சொல்லி போட்டிருக்காங்க. பழைய முறைப்படி பழைய முறையை மறுபடி தெரிவிக்க இந்த புத்தகத்தை விரும்பி எழுதுகிறேன். மேற்கொண்டு விவரங்கள் அடுத்து வரும் அத்தியாயங்களில் தெரிவிக்கப்படும். ஓகே. இம்முறையில் நம்முடைய ரத்தம் அது அடையக்கூடிய மிக அதிக அடர்த்தியை பெற்று விடுவதால் எந்த நோயையும் எதிர்க்கும் சக்தி உடையதாகிறது. அதாவது வந்து இந்த தண்ணியை மட்டும் நம்ம குடிச்சிட்டு இருக்கிறதுனால நோய் எதிர்ப்பு சக்தி உடல்ல அதிகமாகுது அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. என் டாக்டர் நண்பரிடம் ஏஐடிஎஸ் நோயாளியை நோயாளிகளை என்னிடம் அனுப்பும்படியும் இந்த யோக முறையினால் அவர்களை குணப்படுத்த நான் முயற்சிக்கிறேன் என்று கூறினேன். அவர்களும் ஒத்துழைப்பு. அதாவது வந்து ஏதோ ஒரு டாக்டர்கிட்ட அவங்கக்கிட்ட கேட்டிருக்காங்க, உங்களோட நோயாளிகளை அனு முடியாதுன்னு சொல்கிற நோயாளிகளை அனுப்புங்க, அவங்கள இதன் மூலமாக நாங்கள் வந்து சரி பண்ணி தரோம் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. அவங்களும் அதுக்கு சம்மதிச்சிருக்காங்க. இயற்கையோட இமை இயைந்த வாழ்வு நீர் இந்த நீர் உணவு முறை என்பதுதான். என் ஏழு வருட அனுபவத்தில் நூறு முறைக்கு மேல் சரிபார்க்கப்பட்ட என் சொந்த ஆராய்ச்சிகள் நிரூபிக்கின்றன நிரூபிக்கின்றன. வேண்டுமென்றே நான் பல வகை ஆதாரங்கள் உண்டு அதை பல வகை ஆகாரங்கள் உண்டு அதை உண்டு பார்த்து அவற்றை மாறிவிட்ட என் உடல் பல வகைகளில் தள்ளுவதை அதாவது ரிஜெக்ட் செய்வதை என்னால் வந்து சரிபார்த்திருக்கிறேன் என்று எழுதுகிறாங்க. அதாவது வந்து அந்த உடலை வந்து இப்போ ச சரி பண்ணதுக்கு அப்புறம் வேற உணவை போட்டாங்கன்னா அந்த உடல் வந்து அந்த உணவை ஏற்றுக்கலை, ரிஜெக்ட் பண்ணுது அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. உண்மையிலே இது ச சத்தியம். என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, இப்போ இந்த நூற்றி எண்பது நாளாக நான் சரியாக வந்து உணவு கொடுக்காம நீர் உணவு முறையும் அதிகமாக க காய்கறி எடுக்காமல் கொஞ்சமாக காய்கறி அப்பப்போ வந்து கழிவை வெளியேற்றுறதுக்காக எடுத்ததுனால இப்போ நான் உணவை போட்டால் கூட என் உடல் ஏற்றுக்க மாட்டேங்குது. நல்லா கேட்டுக்கங்க, உடல் வந்து ஏற்றுக்காமல் என்ன ஆகுதுன்னா வயிற்றுக்குள்ளே அப்படியே ஒரு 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 வயிற்றை பெ பெசரிக்கிட்டு கிறக்கிக்கிட்டு வருது பார்த்துக்கோங்க. உணவை வே உள்ளே ஏற்றுக்க மாட்டேங்குது. அப்படி ஏற்றுக்கிட்டாலும் அப்படியே சோர்ந்து படுக்கிற ஒரு நிலை தான் இருக்குது. இந்த சூட்டிப்பு இந்த சுறுசுறுப்பு எதுவுமே அதில் இல்லை. அதனால் ஐயா சொன்னது அத்தனையும் உண்மை.
இந்த சளி பாருங்க, நல்லா குறைஞ்சிக்கிட்டு வருது, நல்லா குறைஞ்சிக்கிட்டு வருது. அதாவது இதுக்கு முந்தி அந்த சளி இருக்கும்போது உடல் வந்து கனமாக இருந்தது, இப்போ கனம் குறைஞ்சிருக்கு, சளியும் குறைஞ்சிருக்கு. ஐயா சொன்ன மாதிரி கருப்பட்டி தண்ணி போட்டேன், கருப்பட்டியும் சுக்கு மிளகு திப்பிலி போட்டு அதை தான் போட்டு குடிச்சிட்டு வரேன். துளசி தண்ணி இதை குடிச்சிக்கிட்டு வரேன். ஓகேங்க. மனித முறைப்படி மனித உடல் முறைப்படி சுத்தப்படுத்தப்பட்ட பின்பு விண்வெளியில் சக்தியை பெற்று வாழ ஆரம்பிக்கிறது. தான் பெற்ற உயர்வான நிலையிலிருந்து கீழே இறங்க அது விரும்புவதில்லை. நல்லா பாருங்க, இந்த சுத்தப்படுத்தப்பட்ட உடம்பு விண்வெளியிலிருந்து சக்தியை பெற்றுக்கிறது, அதுக்கப்புறம் அது கீழே இறங் இறங் இறங்கிறதுக்கு வந்து முற்படுவதில்லைன்னு சொல்லி போட்டிருக்காங்க. மூன்று வேளை சாதாரண உணவு உண்டு. மறுநாளே எனக்கு சளி பிடித்து துன்பப்பட்டது உண்டு. மறுபடியும் படிப்படியாக உணவை குறைத்து உள்ளே சேர்ந்த விஷயத்தையும் அதை சுற்றி இருந்த நீரையும் பல நாட்களில் வெளியேற்றி உடலை பழைய சுத்தமான நிலைக்கு கொண்டு வந்திருக்கிறேன். அவர் ஏற்கனவே சுத்தப்படுத்தப்பட்ட பின்பு உள் சுத்தம் செஞ்சதுக்கு அப்புறம் உணவை எடுத்திருக்காங்க. சளி பிடிச்சி நீரையும் எடுக்க முடியாம ரொம்ப சிரமப்பட்டிருக்காங்க. அதுக்கப்புறம் அவங்க பல நாட்கள் சிரமப்பட்டு அதை வெளியேற்றிருக்கேன் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. இந்த இதை பல முறை நான் செய்து பார்த்திருக்கிறேன். ஒரு புதிய கருத்தை மாணவர்களுக்கு சொல்லிக் கொடுப்பதற்கு முன்னால் அதை பல முறை சரிபார்த்த பின் நான் உடலை சரிபார்த்த செய்து சரிபார்த்த பின்பே சொல்லிக் கொடுப்பது நல்லது என்று அது வந்து ஒரு முறையான ஆசிரியரின் கடமை என்பதையும் ஐயா சொல்றாங்க. பரிணாம சித்தாந்தத்தின்படி என் உடல் அமைந்துள்ள நிலை மேலானது, நிலையானது, இயற்கையானது என்பதோடு யோகா முறை பரிணாம முன்னேற்றத்தை வேகப்படுத்துகிறது என்பதையும் என் அனுபவத்தால் உணர முடிகிறது. இந்த பரிணாம வளர்ச்சி வந்து நிலையானது, நிரந்தரமானது. இதை வந்து என்னால் வந்து மாணவர்களுக்கு முறையாக சொல்லிக் கொடுக்க முடியும் அப்படின்னு சொல்லி அதோட அதோட நம் உடலோட வேகத்தையும் எனர்ஜியையும் அது அதிகப்படுத்திக்கிட்டு வருதுன்னு சொல்லி ஐயா சொல்கிறாங்க. விண்வெளி வாழ்க்கைக்கு தகுந்தபடி மனித உடலை உருவாக்குகிறது என்பதையும், மனிதனின் விண்வெளி வாழ்க்கை மேலும் தள்ளி போட முடியாதபடி காலத்தின் கட்டாயமாகிவிட்டது என்பதையும் தொடர்ந்து விவரிக்கிறேன். அதாவது வந்து இந்த விண்வெளி வாழ்க்கைங்கிறது அந்த காலத்தோட கட்டாயத்தினால இப்போ நடந்துக்கிட்டு வருதுங்கிறதையும் ஐயா வந்து அதை விவரித்து சொல்கிறாங்க. மேலே நமது பூமியின் அமை அமைப்பு சமுத்திரத்தின் மிக அதிக ஆழம் சுமார் பதினோரு கிலோமீட்டர் மட்டுமே. இது பசிபிக் பெருங்கடலில் உள்ளது. பூமியின் மேல் ஓடு உறுதியானது அல்ல. அது சில பகுதிகளில் எரிமலை குழம்பின் மீது மிதந்து கொண்டிருக்கிறது. இதன் மேல் ஓடு நகரக்கூடியது. இந்த மாதிரி நக இது நகர்ந்துதான் இந்தியாவின் தெற்கே இருந்த குமரிக்கண்டம் கடலால் சூழப்பட்டு கடலால் கொல்லப்பட்டு இமயம இமயமலை பகுதி மடிப்பு மலைகளாக ஏற்பட்டு உயர்ந்தது என்று ஏற்கனவே நடந்த விஷயங்களை ஐயா இதில் சொல்கிறாங்க. சுருக்கமாக சொல்லப்போனால் நாம் ஒரு எரிமலை குழம்பின் மீது ஒன்றை ஒன்று மோதக்கூடிய மெல்லிய பாறை தகடுகளின் மீதே மிதந்து கொண்டு வாழ்கிறோம் அப்படின்னு சொல்லி போட்டிருக்காங்க. உலக புகழ்பெற்ற தீர்க்கப்படாத மர்மங்கள் என்ற புத்தகத்தில் இதை பற்றி கூறியிருக்கு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. சரி, உண்மையிலே இதில் உண்மை நம்ம வந்து நீரில் தான் மிதந்துக்கிட்டு இருக்கோம். ஒரு சின்ன சின்ன ஓடுகளுக்கு நடுவே நம்ம நீரில் தான் மிதந்துகிட்டு இருக்கோம்னு ஐயா சொல்கிறாங்க. இங்கே பாருங்க, எந்த ஒரு விஷயமும் அனுபவித்து உணர்ந்தவங்க சொல்லும்போது நீங்களும் அதை வந்து பரிச்சயம் பண்ணி பார்க்கறதுக்கு தயாராகுங்க. ஏன்னா ஒரு ஒரு தடவையும் வந்து இப்படி நடந்திருக்கு, இப்படி நடந்துக்கிட்டு வருது, இனி இப்படி நடக்க போகுதுன்னு நம்ம சொல்லும்போது நம்ம யாரும் அதை கேட்குறதில்ல. ஆனால் ஒரு குறிப்பிட்ட காலம் போகும்போது நம்ம அதை கேட்கணும்னு நினைக்கும் போது நம்ம உடல் அதை ஏற்றுக்கிறது இல்லை. இன்றைக்கி அந்த நிலை வந்துக்கிட்டு இருக்குது. அதனால் ஒவ்வொருத்தரும் சீக்கிரமாக வந்து நீர் மருத்துவத்துக்கு வாங்க. உங்கள் உடலை வந்து எவ்வளவு வேகமாக சரி பண்ண முடியுமோ சரி பண்ணி நிம்மதியாக நிரந்தரமான நிம்மதியான வாழ்க்கைக்கு வாங்க. ஐயா வந்து இப்போ வந்து தூத்துக்குடி, திருநெல்வேலி, தென்காசி, கன்னியாகுமரி மாவட்டங்களுக்கு ப்ரோக்ராம் போட்டிருக்காங்க. அப்பப்போ தகவல் அறியும் மையத்தில் போய் நீங்கள் வந்து இணைஞ்சி ஐயா எங்கே இருக்காங்கன்னு கேட்டுக்கிங்க. அதன் மூலமாக நீங்கள் வந்து ஐயா இருக்கிற ப பகுதியை அறிஞ்சு நீங்களும் நேரில் வந்து பார்த்துக்கலாம். நன்றி, நன்றி, நன்றி.